ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து சொல்கிறாரு, இதுக்கப்புறம் விஜய் அனாமிகா விஷயத்தில் மகா எந்த முடிவும் எடுக்க மாட்டா, விஜய் இதுக்கப்புறம் நீயே முடிவு எடுக்க பழகிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து திங்க் பண்ணுறாங்க, மகா கிட்ட சாரி கேட்கறதுனா தனியாக கூப்பிட்டே சாரி கேட்டிருக்கலாமே, ஏன் எல்லாரும் முன்னாடி சொல்கிறா, இவகிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்து மயக்கம் வந்துடுது. மகாவும் ராஜலட்சுமி ஐஸ்வர்யா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்காக வராங்க. மகா வந்து சூர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. பட் சூர்யா வந்து ஃபோன் எடுக்க மாட்டுறாரு. சூர்யா வந்து ஸ்வேதாவை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. ஸ்வேதாவுக்கு வந்து டேப்லெட் சாப்பிட்டு அலர்ஜி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஐஸ்வர்யா, மகா, ராஜலட்சுமி வராங்க. சூர்யா வந்து மகாவை பார்த்துடுறாரு, ஒளிஞ்சுக்கிறாரு. டாக்டர் வந்து ஐஸ்வர்யாவுக்கு சொல்றாங்க, அவங்க மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப வீக்காக இருக்கா, அவங்க நீங்க நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து ஐஸ்வர்யாவையும் ராஜலட்சுமியும் கூப்பிட்டு கிளம்பும் போது சூர்யாவையும் ஸ்வேதாவையும் பார்த்துடுறாங்க. தாத்தா பாட்டி வந்து என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மகாவை கேட்குறாங்க. ராஜலட்சுமி வந்து சொல்றாங்க, அவ மென்டலாக ரொம்ப வீக்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவையும் கௌதமையும் திட்டுறாங்க. நீங்க ரெண்டு பேர் தான் இதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து கௌதம வார்ன் பண்றாங்க, நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி என் அக்காவுக்கு ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. Thank you.